தூத்துக்குடி மாவட்டத்தின் காங்கிரஸ் பேரியக்கத்தின் செயல் வீரர்கள் கூட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் எங்களுடைய மேனாள் அமைச்சர், நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர் மரியாதைக்குரிய திரு தனுஷ்கோடி ஆதித்தன் அவர்களை, முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கும் எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர், மாவட்ட தலைவர் என் அன்பு சகோதரர் திரு எஸ் அமிர்தராஜ் அவர்களை, இன்னொரு மாவட்ட தலைவர் திரு CS Muralidharan அவர்களை, வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கும் திரு SK Chandrasekaran அவர்களை, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கும் எங்களுடைய சட்டமன்ற கட்சி தலைவர் என் அருமை சகோதரர் திரு ராஜேஷ்குமார் அவர்களை, நம்முடைய இந்திய தேசிய காங்கிரசின் பொருளாளரும் நாங்குநேரி சட்டமன்ற உறுப்பினருமான அன்பு சகோதரர் டாக்டர் ரூபி ஆர் மனோகரன் அவர்களை, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கும் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர், திருநெல்வேலி நாடாளுமன்ற உறுப்பினர் திரு ராபர்ட் புரூஸ் அவர்களை, காங்கிரஸ் பேரியக்கத்தின் துணைத் தலைவர் அருமை அண்ணன் APCV Shanmugam அவர்களை, காங்கிரஸ் பேரியக்கத்தின் துணைத் தலைவர் அருமை அண்ணன் திரு சொர்ணா சேதுராமன் அவர்களை, நம்முடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் டி செல்வம் அவர்களை, அமைப்பு செயலாளர் என் அருமை சகோதரர் திரு ராம்மோகன் அவர்களை, மாநில செயலாளர் அன்பு சகோதரி திருமதி கமலிகா காமராஜ் அவர்களை, சட்டமன்ற மேனாள் உறுப்பினர்கள் திரு டேனியல் ராஜ் அவர்களை, திரு சுடலை ஆண்டி அவர்களை, வடக்கு மாவட்ட பொறுப்பாளர்கள் திரு காமராஜ் அவர்களை, பிரேம்குமார் அவர்களை, இளைய சூர்யா அவர்களை, மாரிமுத்து அவர்களை, சுப்ராயில் அவர்களை, KTP Arun Pandian அவர்களை, பெத்துராஜ் அவர்களை, பொன்னுசாமி அவர்களை, மூத்த நிர்வாகி திரு SL Chandrasekhar அவர்களை, மாவட்ட காங்கிரஸ் முன்னாள் தலைவர்கள் திரு ஜெயக்குமார் அவர்களை, திரு சிவசுப்பிரமணியம் அவர்களை, திரு AT அருள் அவர்களை, மகேந்திரன் அவர்களை, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கும் மாநில பொதுக்குழு உறுப்பினர்கள் பெருமாள் சாமி அவர்களை, கார்த்திக் காமராஜ் அவர்களை, காங்கிரஸ் நெடிசன் அவர்களை, சகாயராஜ் அவர்களை, தாசன் அவர்களை, SP தாசன் அவர்களை, ஆண்டனி சுரேஷ் அவர்களை, திரு PS Tirupati ராஜா அவர்களை, ஜெயக்கொடி அவர்களை, திருமதி சிந்தியா அவர்களை, திருமதி முத்துலட்சுமி அவர்களை, திருமதி அன்புராஜ் அவர்களை, திருமதி காளியம்மாள் அவர்களை, டேவிட் பிரபாகர் அவர்களை, INTC Raj அவர்களை, ஷாஜகான் அவர்களை, நன்றியுரை ஆற்ற இருக்கின்ற அருமை சகோதரர் சங்கர் அவர்களை, திரு திருநெல்வேலி துரை அவர்களை, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அருமை பெரியோர்களை, திரு மாரிமுத்து அவர்களை, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கும் நம்முடைய காங்கிரஸ் பேரியக்கத்தை சார்ந்த தலைவர் பெருமக்களை எல்லோர் பெயரையும் சொன்னதாக நீங்கள் எடுத்துக்கொண்டு காங்கிரஸ் பேரியக்கத்துடைய தூத்துக்குடி மாவட்ட நிர்வாகிகள் கூட்டத்திற்கு ஒரு குறுகிய காலத்தில் சிறப்பாக ஏற்பாடு செய்த நம்முடைய சட்டமன்ற உறுப்பினரும் அண்ணன் ஏபிசி சண்முகம் அவர்களும் மாவட்ட தலைவர்களும் மாவட்ட நிர்வாகிகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய தலைவர் பெருமக்கெல்லாம் எதை முன்னிறுத்தி பேசினார்கள் என்பதை நீங்கள் எல்லாம் உணர்வீர்கள். நாடு விடுதலை அடைந்ததற்கு ஒரு முக்கிய காரணம் எல்லா மாநிலங்களிலும் எல்லா மாவட்டங்களும் சொன்னாலும் சுதந்திர போராட்டத்தில் முக்கிய பங்காற்றிய மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம். சுதந்திர வேட்கையை எளிமையாகவும் இனிமையாகவும் வரலாற்று சிறப்புமிக்க அந்த யுத்தத்தில் பங்கேற்ற தலைவர்கள் தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கிறார்கள். எல்லோரும் பேசும் பொழுது சொன்னார்கள், என்ன சொன்னார்கள்? காங்கிரஸ் பேரியக்கம் வலிமை பெற வேண்டும், எங்களுக்குள்ள அங்கீகாரம் கிடைக்க வேண்டும். 60 மாமன்ற உறுப்பினர்களில் 6 கொடுத்தார்கள், 3 தான் வெற்றி பெற முடிந்தது. இப்படிப்பட்ட கவலைகளை அவர்கள் பகிர்ந்து கொண்டார்கள். நான் அவர்களுக்கு வைக்கும் கோரிக்கை என்னவென்றால், இந்த மாவட்டம் எப்படி இருக்க வேண்டும் என்று நான் பெருந்தலைவர் காமராஜரிடம் கூட செல்லவில்லை. குறைந்தபட்சம் இந்த மாவட்டத்தில் பணியாற்றிய தலைவர் பெருமக்கள் 3 பேரை நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறேன். ஒருவர் KT Kosalram அவர்கள், இன்னொருவர் செல்லப்பாண்டியன் அவர்கள், இன்னொருவர் நம்முடைய தலைவராக இருந்த வீரபாகு அவர்கள். குறைந்தபட்சம் இந்த 3 மாவட்ட நம்முடைய தலைவர்கள் இந்த மாவட்டத்தில் பணியாற்றும் பொழுது காங்கிரஸ் பேரியக்கம் எப்படி இருந்ததோ அப்படி நீங்கள் காங்கிரஸ் பேரியக்கத்தை வலிமை பெற செய்ய வேண்டும். அப்படி செய்தால் நம்முடைய நாடி நரம்புகள் ஊனிலும் உறவிலும் இரத்தத்திலும் கலந்திருக்கின்ற பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி என்பதை நாம் கொண்டு வருவதற்கு இதெல்லாம் வாய்ப்பாக இருக்க முடியும். ஒரு ஒரு கட்சிக்கும் கொள்கை, கோட்பாடு, சித்தாந்தம் இருக்கின்றன. ஒவ்வொரு கட்சிக்கும் எதிர்பார்ப்பு இருக்கிறது. நேற்றைக்கு ஆரம்பிக்கிறார்கள் ஒரு சிறிய இயக்கமாக, கட்சியாக. அவர் சொல்லுகிறார், அடுத்த முதலமைச்சர் எங்களுடைய கட்சி தான், அடுத்த கட்சி எங்களுடைய கட்சி தான் ஆட்சி அமைக்க போகிறது என்கிறார்கள். ஆனால் தூத்துக்குடி மாவட்டத்திலே சுதந்திர போராட்ட தியாகிகள் வ.உ. சிதம்பரனார், புலித்தேவன், எவ்வளவு பெரிய போராளிகள், தலைவர்கள் இந்த மண்ணிலே தோன்றி இருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் அவருடைய கனவை நாம் நனவாக்க கடமைப்பட்டு இருக்கிறோம். 1806 சுதந்திர போர் முதலில் சிப்பாய் கலகம் வேலூரில் ஏற்பட்டது என்றாலும், ஆனால் 1857 மீரட்டில் நடந்ததுதான் முதல் சுதந்திர போர் என்று திணிக்கப்பட்டாலும், இதற்கு முன்பாகவே வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்கள் விடுதலை வேட்கையை இந்த மண்ணில தழுவ விட்டவர். அவ்வளவு பெரிய போராளியாக, உலகம் திரும்பி பார்க்கும் போராளியாக இருந்தவர்கள் ஊமைத்துரையாகட்டும், வீரபாண்டிய கட்டபொம்மன் ஆகட்டும், வீரன் சுந்தரலிங்கம் ஆகட்டும், அனைத்து தலைவர் பெருமக்களும் ஒருங்கிணைந்த நெல்லை மாவட்டத்தில் பிறந்தவர்கள், உலகம் புகழ்மிக்க தலைவராக வாழ்ந்தவர்கள். ஆனால் மிகப்பெரிய பெருமைகள் என்னவென்றால், பாண்டிய மன்னர் காலத்தில், மூவேந்தர் காலத்தில் முத்து குளிக்கும் மாவட்டமாக இருந்தது. சுதந்திரத்திற்கு பிறகு சொத்து குவிக்கும் மாவட்டமாக இந்த தேசத்திற்கு இந்த மாவட்டம் விளங்கி கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட வரலாற்று சிறப்புமிக்க மாவட்டத்தில் காங்கிரஸ் பேரியக்கம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை நாம் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். சுதந்திர போராட்ட தியாகிகள், குறிப்பாக ஆஷ் துரை இந்த மாவட்டத்திலே தன்னைத்தானே மாய்த்து கொண்டார். தற்கொலை படையாக பணியாற்றி இருப்பவர். இப்பொழுதெல்லாம் யார் தற்கொலை படை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த மாவட்டத்தில தான் முதல் முறை தென்னிந்தியாவில முதல் தற்கொலை படையாக துரை ஆசியை வீழ்த்து வாஞ்சிநாதன் அவர்கள் போர்ப்படை தளபதியாக, மாவீரராக இங்கு திகழ்ந்தார். அதற்கு பிறகு லதா வகேர்கர், பல தியாகிகள் வட மாநிலங்களிலே தற்கொலை படையாக மாறினார்கள். என்னுடைய எதிர்பார்ப்பெல்லாம், ஒருங்கிணைந்த மாவட்டமாக இருக்கும் பொழுது எல்லா பெருமையும் தமிழ்நாட்டில் ஒரு மாவட்டத்துக்கு தான் இருந்தது. குறிஞ்சி, மருதம், முல்லை, நெய்தல், பாலை என்று. ஆனால் மாவட்டம் பிரிந்த பிறகு, தூத்துக்குடி தனியாக வந்த பிறகு குறிஞ்சி மட்டும் தூத்துக்குடியை விட்டு திருநெல்வேலிக்கு சென்று விட்டது. அவ்வளவு பெருமை மிக்க வரலாற்று சிறப்புமிக்க மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம். தமிழ்நாட்டில் காங்கிரஸ் பேரியக்கம் முதன்மையான மாவட்டம் எங்கு இருக்கிறது என்றால் அது தூத்துக்குடி மாவட்டம் என்று நாம் சொல்ல வேண்டும். அந்த அளவிற்கு பணியாற்ற வேண்டும். நம்முடைய சட்டமன்ற கட்சி தலைவர் அன்பு சகோதரர் ராஜேஷ்குமார் அவர்கள் பேசும் பொழுதும், சட்டமன்ற உறுப்பினர் திரு ஊர்வசி அமிர்தராஜ் அவர்கள் பேசும் பொழுதும் ஒன்றை குறிப்பிட்டு பேசினார்கள். தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் 24 மணி நேரம் இந்த தேசத்திற்காக உழைத்துக் கொண்டிருக்கிறார். அடுத்த தலைமுறையை எப்படி உருவாக்க வேண்டும், பாசிச சக்திகள் இருந்து பாதுகாக்க வேண்டும் என்று அவர் போராடி கொண்டிருக்கிறார். அந்த போராட்ட களத்தில் நாம் நிற்க வேண்டாமா? அதில் கலந்து கொள்ள வேண்டாமா? அதற்காக நாம் உழைக்க புறப்பட வேண்டாமா என்பதை பற்றி தெளிவாக இங்கே எடுத்து சொன்னார்கள். சுதந்திரம் அடைவதற்கு முன்பு எவ்வளவோ போராளிகள், சுதந்திர போராட்ட தியாகிகள் இந்த மண்ணிலே இருந்திருக்கிறார்கள். ஆனா எல்லா வரலாறும் இந்த மண்ணுக்கு இருக்கிறது என்பதற்கு பல முன்னுதாரணங்கள். 1558ஆம் ஆண்டு ஃபாதர் கியூஸ் அவர்கள் முதல் முதல் தமிழில அச்சு ஏற்றி வணக்கம் தம்பிரான் என்ற புத்தகத்தை முதல் முதலில் தமிழ்நாட்டிலே தூத்துக்குடி மாவட்டத்தில் கொண்டு வந்தவர். கோவாவில ஆங்கிலத்தில் அது பதிவு செய்திருந்தாலும் தமிழில தம்பிரான் வணக்கம் என்ற புத்தகத்தை முதல் முதல் தமிழுக்கு பெருமை சேர்த்த மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம். இவ்வளவு சிறப்புமிக்க மாவட்டத்தில் காங்கிரஸ் பேரியக்கம் எப்படி இருக்க வேண்டும்? தமிழர்கள் என்றால் அது முத்து குளிப்பதாகட்டும் சொத்து குவிப்பதாகட்டும் தூத்துக்குடியிலிருந்து தானே புறப்படுகிறது. அப்பொழுது காங்கிரஸ் பேரியக்கம் எவ்வளவு வலிமையாக இருக்க வேண்டும். வலிமையெல்லாம் இழந்துவிட்டு மேனாள் சட்டமன்ற உறுப்பினர் டேனியல் அவர்கள் சொல்லுகிறாரே, எங்களுக்கு மரியாதை இல்லை, சரியான பிரதிநிதித்துவம் கிடையாது, 2 சட்டமன்ற உறுப்பினர்கள் குறைந்தபட்சம் இருக்க வேண்டும் என்று மேனாள் சட்டமன்ற உறுப்பினர் சுடலையாண்டி சொன்னார். உங்களுடைய கருத்துக்களை எல்லாம் நான் வரவேற்கிறோம், அதுதான் எல்லோருடைய எண்ணமும். ஆனால் இதையெல்லாம் பெற வேண்டும் என்றால் நம்முடைய கட்டமைப்பு எப்படி இருக்க வேண்டும், கட்சி எப்படி இருக்க வேண்டும்? கட்டமைப்பையும் வலிமைப்படுத்தி கட்சியை பலப்படுத்தினால் தானே நீங்கள் நினைக்கும் கனவெல்லாம் நினைவாகும். அப்பொழுது நாம் மக்களுடைய பிரச்சனையை தினம் தினம் கையில் எடுக்க வேண்டும். அப்படிப்பட்ட நிர்வாகிகளை, தலைவர் பெருமக்களை நீங்கள் வருங்காலத்தில் உருவாக்க வேண்டும். அப்படி உருவாக்கினால் கேடி கோசல்ராம் தலைவர் இருந்த காலம், தலைவர் வீரபாகு இருந்த காலம், தலைவர் செல்லபாண்டியன் இருந்த காலம் மீண்டும் வருமா வராதா என்பதை நாம் சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். அவர்களுடைய வாரிசுகள் எல்லாம் இன்று நமக்கு காட்சி அளித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வரலாறை எல்லாம் நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அது நிஜமாக இருக்கிறதா இன்று என்றால் நிஜமாக இல்லாமல் இருக்கிறதே. நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இறந்து விட்டாலும் காலமாகிவிட்டாலும் காலமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய கனவை நனவாக்க வேண்டும் என்றால், பெருந்தலைவர் காமராஜருடைய கனவை நனவாக்க வேண்டும் என்றால், இந்த தேசத்தில் தமிழ்நாட்டில் வலிமையான கட்சியாக காங்கிரஸ் பேரியக்கம் வளர வேண்டும். இதற்காக நம் முன்னெடுப்புகளை நாம் கண்டிப்பாக எடுக்க வேண்டும் என்று நான் உங்களிடம் கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஆதிச்சநல்லூருடைய வரலாறு, ஆதிச்சநல்லூர் தாமிரபரணி, இதிலிருந்து தான் உலகத்தினுடைய வரலாறை எழுத வேண்டும் என்று வரலாற்று ஆழ்வறிஞர்கள் சொல்லுகிறார்கள். அப்படிப்பட்ட சிறப்புமிக்க மாவட்டம், தொன்மையான மாவட்டம் தூத்துக்குடியில கட்சியை வலிமைப்படுத்தவில்லை என்றால் எந்த மாவட்டத்தில் நாம் கட்டமைப்பை பலப்படுத்த முடியும் என்ற கேள்வியும் நான் உங்கள் முன்வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன். தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் நாடாளுமன்றத்தில் இந்த தேசத்தின் முகமாக குரலாக ஒலித்துக் கொண்டிருக்கிறார். இன்று கூட நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது.
இந்த பாசிச சக்திகள் இந்த தேசத்தை ஆளுவார்கள் என்றால் பாசிசத்தை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள், பாசிசத்தை விதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டு இருக்கிறது. நிதிநிலை அறிக்கையில இந்தியாவிற்கான நிதிநிலை அறிக்கை என்றால் அது இந்தியாவிற்கான நிதிநிலை அறிக்கையாக பார்க்க முடியவில்லை. யார் அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்திருக்கார்களோ ஆந்திர பிரதேசத்திற்கும் பீகாருக்குமான நிதிநிலை அறிக்கையை அங்கே வாசித்துக் கொண்டிருக்கிறார். பீகாருக்கு மட்டும் ஏறக்குறைய 1,00,000 கோடி வழங்கியிருக்கிறார். சிறப்பு நிதியாக ஆந்திராவிற்கு 20,000 கோடியை வழங்கியிருக்கிறார்கள். வெள்ள நிவாரண தடுப்புக்காக 15,000 கோடி ஒதுக்கியிருக்கிறார்கள். தமிழ்நாடும் தென் மாநிலங்களும் அதில் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆட்சி யாருக்கான ஆட்சி? இந்த ஆட்சிக்கு ஒரு முடிவு கட்ட வேண்டாமா? ராமர் பிறந்த ஊர் அயோத்தியிலேயே ராமர் கோவிலை கட்டி அந்த ராமர் கோவிலை வைத்து அரசியல் ஆதாயம் தேடி வெற்றி பெறலாம் என்று நினைத்தார் மோடி அவர்கள். ஆனா அயோத்தியிலேயே அங்கே இந்தியா கூட்டணியின் சார்பாக பொது தொகுதியில ஒரு தலித் வேட்பாளரை நிறுத்தி அங்கே வெற்றி கண்டு இருக்கிறோமே, இது இல்லவா வரலாறு? 12 மாநிலங்களில இடைத்தேர்தல் நடந்தது. 12 இடைத்தேர்தலில 10 தொகுதிகளை இந்தியா கூட்டணி வென்றிருக்கிறோமே, இது வரலாறு இல்லையா? இந்திய மக்கள் அனைவரும் காங்கிரஸ் பக்கம் திரும்பி கொண்டிருக்கிறார்கள். இந்த தேசத்தை பாதுகாக்க முடியும் என்றால் தலைவர் ராகுல் காந்தி தலைமையில காங்கிரஸ் பேரியக்கம் தான் பாதுகாக்க முடியும், அடுத்த தலைமுறையை பாதுகாக்க முடியும் என்று முடிவு செய்திருக்கிறார்கள். தூத்துக்குடி மாவட்டத்தில் நாம் எப்பொழுது முடிவு செய்ய போகிறோம்? அந்த கேள்வியை எல்லோரும் நம்முன் இங்கே வைத்திருக்கிறார்கள். பேசிய தலைவர் பெருமக்கள் அனைவரும் இன்று முதல் நாம் மக்களிடம் செல்ல வேண்டும், மக்களை அணிதிரள வேண்டும், மக்களுடைய பிரச்சனைகளை கையில் எடுத்து போராட வேண்டும். கூட்டணி என்பது வேறு, இந்தியா கூட்டணி இணக்கமாக இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தோடு நாம் மிகவும் இணக்கமாக இருக்கிறோம், உண்மையாக இருக்கிறோம், தோழமையோடு இருக்கிறோம். அது வேறு. அதற்காக நம்முடைய கட்சி கட்டமைப்பை பலப்படுத்த கூடாது, கட்சியை வலிமைப்படுத்தக்கூடாது என்று எந்த சட்டமும் கிடையாது. யாரும் நம்மை நிர்பந்திக்க முடியாது. கட்சியை வலிமைப்படுத்தினால் காங்கிரஸ் பேரியக்கம் பலப்படுகிறது என்றால் அது இந்தியா கூட்டணி பலப்பெறும். இந்தியா கூட்டணி பலம் பெற்றால் இந்த தேசம் பலம் பெறும். ஆகவே அருமை தலைவர் பெருமக்களாலாம் இதை நீங்கள் உள்வாங்கிக் கொண்டு நம்முடைய கட்சியை பலப்படுத்த வேண்டும், வலிமைப்படுத்த வேண்டும். இப்படிப்பட்ட வரலாற்று சிறப்புமிக்க தூத்துக்குடியில் பேசுவதில நாம் பெருமை அடைகிறோம். கொஞ்சம் காலதாமதமாக ஏற்பட்டது வருவதற்கு, விமானம் இறங்க முடியவில்லை, ஆடி காற்று அடித்துக் கொண்டிருக்கிறது. விமானம் அரை மணி நேரம் தரை இறங்காமல் மேலேயே சுற்றி கொண்டு விட்டது. அரை மணி நேரம் தாமதமாக வந்திருக்கிறோம். தலைவர் பெருமக்களை, முன்பாக அமர்ந்திருக்கின்ற நம்முடைய தோழர்களை அனைவரையும் மன்னித்து அருளுமாறு கேட்டுக்கொண்டு, குறைந்த இடைவெளியில இந்த மாபெரும் கூட்டத்தை, குறிப்பாக நிர்வாகிகளை ஏற்பாடு செய்து இங்கு அமர வைத்த தலைவர் பெருமக்களுக்கு தூத்துக்குடி மாவட்டத்திற்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அடுத்தது மாஞ்சோலை 25வது நினைவேந்தலில திருநெல்வேலியில கலந்து கொள்ள போகிறோம். அடுத்ததாக தென்காசியில இரவு கூட்டம் இருக்கிறது. என்னுடைய நிறைவான வேண்டுகோள் தலைவர் பெருமக்களுடையும் தோழர்களிலும் சொல்லுவது என்றால் ஒன்று மட்டும் சொல்லுகிறேன், நம்மால் முடியவில்லை என்றால் யாராலும் முடியாது. நமக்கும் ஆறறிவு, அவர்களுக்கும் ஆறறிவு. நமக்கும் 5.5 அடி உயரம் இருக்கிறோம், அவரும் 5.5 அடி உயரம் இருக்கிறோம். ஆனால் வரலாறு என்பது யாருக்கும் கிடையாது. காங்கிரஸ் பேரியக்க தோழர்களுக்கும் தலைவருக்கும் மட்டும்தான் அந்த வரலாறு இருக்கிறது, சித்தாந்தம் இருக்கிறது. இந்த அடிப்படையில காங்கிரஸ் பேரியக்கத்தை தூத்துக்குடி மாவட்டத்தின் முதன்மை மாவட்டமாக நீங்கள் மாற்ற வேண்டும். ஆளுமை மிக்க தலைவர்கள் இந்த மாவட்டத்தில் பொறுப்பாளர்களாக இருக்கிறார்கள். ஆகவே மீண்டும் ஒரு முறை பணியோடு கேட்டுக்கொள்வது, காங்கிரஸ் பேரியக்கத்தை வலிமைப்படுத்துங்கள், கட்டமைப்பை பலப்படுத்துங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.